ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஹெல்த்தியான protein rich dosa recipe தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப குயிக்கான டைமில் வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் எடுத்திருக்கிற அளவுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன டம்ளரில் அரிசி எடுத்திருக்கேங்க. அதில் கால் பங்கு கடலைப்பருப்பு, கால் பங்கு துவரம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மொட்டு உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு வெந்தயம், இதுதான் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து இது எல்லாத்தையும் வந்து ஒன்றாவே போட்டு நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊறினா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மூணு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. கூடவே நான் வரமிளகா கருவேப்பிலையும் போட்டு ஊற வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம இனி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. மிக்சி ஜாரில் ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு அஞ்சாறு மிளகு, இது கூட நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த அரிசி பருப்பு வந்து ஒரு கையளவு எடுத்து அரைச்சிக்கலாங்க. ஏன்னா நான் மொத்தமாக கிரைண்டரில் அரைக்கிறதுனால வரமிளகா போட்டு அரைக்கும் போது கிரைண்டரில் வந்து சிக்கிக்கும். அதனால் இதை வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கிரைண்டரில் வந்து சேர்த்த போகிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை அப்படியே கிரைண்டரில் சேர்த்திட்டு மீதி இருக்கிற அரிசி பருப்பையும் வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம கிரைண்டரில் சேர்த்தி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இது மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளேயே அரைச்சி அரைப்பட்டு வந்துடும். நீங்கள் ஒயிட் ரைஸ் பதிலாக ப்ரௌன் ரைஸ் கூட சேர்த்தி செஞ்சிங்கன்னா இன்னும் இந்த தோசை வந்து ஹெல்த்தியாக நமக்கு வந்து கிடச்சிருங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட கால் ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. உப்பு நம்ம இது வரைக்கும் போடவே இல்லை. கல் உப்பு வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து பொடி உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துறேங்க. லைட்டாக மஞ்சத்தூள் போட்டிங்க அப்படின்னா நமக்கு அடையோட கலர் வந்து நல்லா சூப்பராக கிடைக்குங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உடனேவும் ஊற்றலாம். நான் வந்து ஒரு மணி நேரம் கழித்து தான் ஊற்ற போகிறேங்க. இப்போது ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இது கூட வந்து நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போடாமே சுடலாம், நல்லா தான் இருக்கும். நான் இப்போ கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேங்க, அதை போட்டுக்கிறேன். கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாமே சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம வந்து இனி அப்படியே வந்து அடை வந்து சுட ஆரம்பிச்சுக்கலாங்க. அடையோட பதம் வந்து தோசை மாவு பதத்துக்கு இருந்தாவே நமக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. நம்ம வெங்காயம்லாம் போட்டுக்கிறதுனால ரொம்ப தின்னாக ஊற்ற முடியாது, ஓரளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ கல் காஞ்சிருச்சுங்க. நம்ம வந்து அடை வந்து ஊற்றிடலாம். முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு சுற்றி வர எண்ணெய் விட்டுட்டு நல்லா வேக விடணுங்க. பருப்புலாம் சேர்த்திருக்கனால கொஞ்சம் வேகறதுக்கு வந்து டைம் எடுக்கும். அதனால் ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியமுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சிட்டிங்கன்னா அது பொறுமையாக வந்து நல்லா நம் மொறு மொறுன்னு நமக்கு வந்து அடை வந்து கிடைக்குங்க. பாருங்கள், இந்த சைடு வந்து நல்லா வெந்துருச்சு. இதை வந்து அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இந்த அடுத்த சைடும் இதே மாதிரி பொறுமையாக குக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக நமக்கு வந்து அடை வந்து ரெடி ஆயிருங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி வந்து சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.